ஒரே தலைவர் அண்ணன் எடப்பாடியார் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தார். உங்களால் முடியுமா? பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து 10 முன்னாள் 10 அமைச்சர்கள் வந்தார்கள், சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அனைத்து அமைச்சர்களும் குடும்ப குடும்பமாக பார்த்தார்கள். ஆனால் அண்ணன் தன்னன் தனியாக, அம்மா சொல்வார்களே, சிங்கம் போல் தனித்து நின்று 1,10,00,000 வாக்குகளை வெற்றி பெற்றிருக்கிறார். அதுதான் அனைத்து அண்ணனுடைய எடப்பாடியாருடைய சாதனை. மக்கள் பேசுகிறார்கள், நாடாளுமன்றம் என்பது வேறு, சட்டமன்றம் என்பது வேறு. 2026 கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும் அண்ணன் அவர்கள் முதலமைச்சராவது உறுதி. ஏனென்றால் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற தலைவர் அண்ணன் எடப்பாடியார். அதெல்லாம் நீங்க பேசுகின்ற பொழுது சட்டமன்றம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், இந்த ஆட்சியில ஏதாவது உருப்படியான திட்டம் நடக்குதா? இங்க இருக்கின்ற இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கிற ஏதாவது ஒரு திட்டத்தை இந்த மாவட்டத்தை கொண்டு வந்திருக்காரா? இந்த ஆண்டு நிதி ஒதுக்கிறார்கள், சட்டமன்றத்தில் நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த மாவட்டத்தின் மேல வளர்ச்சி அக்கறை இருந்திருந்தால் இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் இந்த மாவட்டத்துக்கு நிதி கொடுத்திருக்காரா? திருச்சி மாவட்டத்துக்கு கொடுத்திருக்கிறார். சேலம் மாவட்டம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நீங்க நிதிதான் கொடுக்கப்படவில்லை. அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டத்தை ஆட்சியும் முழுமையாக செய்திருக்கிறீர்களா? கால்நடை மருத்துவ பூங்கா 1000 கோடியில் கட்டிருக்கோம். எனக்கு முதலமைச்சருடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு செங்கல் தூக்கிட்டு போயிட்டு காமிச்சிட்டு இருக்கார். அதெல்லாம் நீங்க எடப்பாடியார் முதலமைச்சராக போயிட்டு செல்ல சொன்னார். ஏன்பா ஒரு செங்கல் தூக்கிட்டு போறீங்க, நாங்க 10 லட்சம் செங்கல் பட்டி கட்டி அந்த பெடி உங்களால திறக்க முடியுதா? அந்த திட்டத்தை இந்த நாட்டு மக்களுக்கு பயனை கொண்டு வந்திருக்காங்க இந்த ஆட்சி. இந்த பொறுப்பு அமைச்சருக்கு அக்கறை இருக்க வேணாமா? 3 ஆண்டுகள் கருமந்துறையிலே சுமார் 3 கோடியில நம்ம விவசாயத்துக்கு சம்பந்தம் சார்பாக அந்த மலைவாழ் மக்களுக்காக 25 கடை கட்டி பூட்டு வச்சிருக்க நிலைமை இந்த ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கிறது. எவனுக்காச்சும் அக்கறை இருக்க வேணாமா? அது ஏதோ அடுத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த திட்டமாக அதை புறக்கணிக்கப்படலாமா? மின்சார கட்டணத்தை பற்றி பேசுகிறார்கள். இருக்கின்ற தாய்மார்கள், கழக நிர்வாகிகள், மக்கள் எடுத்துச் சொல்லுங்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்ல 100 யூனிட் மின்சாரத்தை வாக்களித்த மக்களுக்கு தேர்தல் தேதி அறிவித்த உடனே முதல் கையெழுத்து போட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 100 யூனிட் மின்சாரம் கொடுக்கப்பட்டது. 100 யூனிட் மின்சாரம். அன்னைக்கு ஆதி திராவிட பகுதியில் இருக்க மக்கள் எல்லாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கப்பட வேண்டும். 100 யூனிட் மின்சாரத்தினால் அந்த ஆதி திராவிட பகுதியில் இருக்க மக்கள் இன்னைக்கு மின்சாரம் கட்ட தேவையில்லை.
அதுக்கு யார் காரணம்? நம்முடைய நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த மக்களுக்காக வாழ்ந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நினைத்து பார்க்க வேணாமா? அந்த திட்டத்தை அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் இருந்தார். நிதி நெருக்கடி ஏற்பட்டது. ஆனால் எவ்வளவு நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அந்த மின்சார கட்டணம் 100 யூனிட்டை குறைக்க முடியாது என்று எதிர்கட்சிக்கெல்லாம் சவால் கொடுத்த தலைவர் அண்ணன் எடப்பாடியார். எனக்கு இதை பேசுகின்ற பொழுது நம்மளுடைய ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், ஏதோ ஆத்தூர் ஒன்றியத்தில் மட்டும் இது நடக்கப்படவில்லை, சேலம் புறநகர மாவட்டத்தில் இருக்க அனைத்து ஒன்றியத்திலும் முறையாக எஸ்டிமேட் போடுவதில்லை. ஆத்தூர் ஒன்றியத்தில் 1 கோடி ரூபாய்க்கு அதில் ஊழல் நடந்திருக்கு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார். அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி அது மக்களுடைய வரி பணம் தெரியாதா? அதை உடனடியாக ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட நடவடிக்கை எடுத்திருக்க வேணாமா? டெண்டர் விடப்படவில்லை. நண்பர்களை நினைத்து பாருங்கள், பொதுமக்களுடைய வரி பணம் உங்களுக்காக குரல் கொடுக்கிறோம். நீங்க வாக்களித்தாலும் வாக்களிக்கவில்லை என்றாலும் நாங்கள் மக்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டே இருப்போம். அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை. ஆட்சியில் இருந்தால் மட்டும் போதாது, ஆட்சி நடத்துகிறவர்கள் மக்களுடைய கவனத்திலே மக்களுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து செய்கின்ற அரசுதான் அந்த எடப்பாடியார் அரசு, மாண்புமிகு அம்மாவுடைய அரசும். 1 கோடி ரூபாய்க்கு ஊழலாக ஒரு குற்றச்சாட்டு இந்த நாட்டின் மாவட்ட இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சொல்லுகிறார். ஏதோ ரோடுல போறவர் சொல்லவில்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுகிறார், 1 கோடி ரூபாய்க்கு எஸ்டிமேட் போடாம அந்த ஊழல் நடந்திருக்குதுன்னு. சம்பந்தப்பட்ட ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் அந்த எந்த ஊராட்சியில் வேலை நடக்கப்பட்டதோ அந்த ஊராட்சிக்கு நேரடியாக சென்று நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அந்த பகுதி மக்களை கூப்பிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவார். வனத்துறையிலே ரோடு போடுகிறார்கள். போட்ட ரோடு 10 நாள்ல மழையில போயிடுச்சு. சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரி கேட்டா என்ன சொல்றாரு? அந்த டிஎஃப்ஓ அரூர்ல பேர் என்ன? அல்லிமுத்து ராஜா என்று சொல்றார், சார் நாங்க என்ன பண்ண முடியும், 40% வாங்கிட்டாங்க, ரோடு அப்படித்தான் இருக்குன்னு சொல்றார் எம்எல்ஏ கேட்டதுக்கு. இப்படி இந்த நாட்டிலே ஊழல் பெருகி கொண்டிருக்கிறது. இந்த அரசை இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் கண்டிக்க வேணாமா? இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த ஊழலை கண்டித்திருக்குமா, கண்டித்திருக்க வேணாமா? நாங்க கொண்டு வந்தோம், பல திட்டங்களை கொண்டு வந்தோம். இந்த அரசு இதை வரைக்கும் திறக்கிறதுக்கு மனம் இல்லை. 1000 கோடி திட்டத்தை கொண்டு வந்தோம்.
அற்புதமான பில்டிங். அதை கூட நேற்று நிருபர்கள் கேட்கின்ற பொழுது இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் சொல்றாராம், சரியா வேலை நடக்கல, தண்ணி வரலன்னு. பூலாம்பாடியிலிருந்து 300 கோடியில எடப்பாடியார் தனி திட்டத்தை கொண்டு இன்னைக்கும் இங்க தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கால்நடை மருத்துவ பூங்காக்கு அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு விட்டது. அது ஏன் புறக்கணிக்கிறார்கள்? விரைவில் அந்த திட்டம் நீங்கள் தொடங்கப்படவில்லை என்றால் பொதுச் செயலாளர் அனுமதியோடு கள்ளக்குறிச்சி மாவட்டமும் சேலம் மாவட்டம் சேர்ந்து மாபெரும் அங்க ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அனுமதி பெற்று நாங்கள் தயாராகிறோம். மக்களுடைய வரிபணம் தயவு செய்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி பார்க்காதீர்கள். ஏதோ அதிமுக கொண்டு வந்த திட்டத்தை நினைத்து பார்க்காதீர்கள். மக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வாருங்கள். தயவு செய்து இந்த பொறுப்பு அமைச்சர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அழைத்து முதலமைச்சர் எடுத்துச் சொல்லி அந்த திட்டத்தை திறந்து ஏற்பாடு செய்யுங்கள். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மக்களுக்கு பயன்படாத வேலை வாய்ப்பு அந்த திட்டம் தொடங்கப்பட்டிருந்தால் ஒரு 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். எங்களுடைய சட்டமன்ற தொகுதி பிற்படுத்தப்பட்ட சட்டமன்ற தொகுதி. அங்க 10 பேர் கூலி வேலைக்கு செய்வார்கள், 5 பேர் 500 பேர் வேறு வேலைக்கு செய்வார்கள். அங்க பல திட்டங்கள் கொண்டு வந்தார்கள். மீன்வளத்துறைக்கு, கால்நடைத்துறைக்கு, ஆவினுக்கு பல துறைகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் சிந்திக்காமல் மக்கள் மன்றத்திலே இன்னைக்கு வரிகளை ஏற்றுக்கின்ற அரசு இந்த அரசு. மின்சார கட்டணம் என்பது ஏதோ சாதாரண நினைத்து விடுகிறார்கள். மின்சார கட்டணம் உயர்வினால் அந்த அத்தியாவசிய பொருட்கள் விலை உயரும். ஒரு பொருள் உற்பத்தி ஆகிறது, அந்த பொருள் உற்பத்தி ஆகின்ற பொழுது மின்சாரம் தேவைப்படுகிறது. அந்த மின்சாரத்து கட்டணத்தை உயர்த்துகின்ற பொழுது வணிகர்கள் அந்த பொருளை விலையை உயர்த்துகிறார்கள். விலைவாசி உயர்வுக்கு யார் காரணம்? இந்த நாட்டுடைய முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும். மக்கள் மன்றத்தில் அக்கறை இருக்க வேணாமா? கஞ்சா ஆத்தூர் நகரத்தில் மட்டுமல்ல, கஞ்சா விற்காத இடமே கிடையாது. கஞ்சாவை கட்டுப்படுத்துங்கள் சொன்னால் அவர்கள் கட்டுப்படுத்தலே படவில்லை. இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்டு விடுகிறார்கள். இதனால்தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே சுமார் 65 பேர் உயிரிழப்புக்கு காரணம் இந்த அரசு. கள்ளச்சாராயம் அமோகமாக விட்டுக் கொண்டிருந்தது. பலமுறை நம்ம எதிர்க்கட்சி தலைவர் கோரிக்கை வைத்தார்கள், அந்த சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்தார்கள். அந்த சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை செவி சாத்தியிருந்தால் அந்த 65 பேர் உயிர் போயிருக்குமா? இன்றைக்கு விவசாயிகள் சிரமப்படுகிறார்கள். அங்க ரேஷன் கடையிலே பொருள் வாங்கிட்ட ஏழை தாய்மார்கள் சிரமப்படுகிறார்கள். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு ஆட்சியில் இருந்தோம். ஏதாவது பாமாயில் நிறுத்திருக்கிறோமா?
அங்கே பருப்பு விலைகளை குறைத்திருக்க, பருப்பு விலையை நிறுத்திருக்கிறோமா? மாதம் 1ஆம் தேதியானா அந்த ரேஷன் கடைக்கு பருப்புக்கும் பாமாயிலுக்கும் போய் நின்றுக்கிட்ட வருகின்ற பொழுது ஒரு கிராமத்தில் சொன்னார்கள், அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல கரெக்டா 1ஆம் தேதி 10ஆம் தேதி பருப்பு வரும். இன்றைக்கு கடைக்கு ரேஷன் கடைக்கு போனா ரேஷன் கடைக்காரன் போர்டு போட்டிருக்கான், பருப்பு இந்த மாசம் வழங்கப்படவில்லை. எப்படா வழங்குவீங்க? அதையாச்சும் கேட்கற சொல்லுங்க. ஒண்ணு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? பாவம் தாய்மார்கள் டெய்லி அந்த பையன் ரேஷன் கார்டை எடுத்துக்கிட்டு அவங்க வேலைக்கு போனா கூட ஒரு 200 ரூபாய் கூலி கிடைச்சிருக்கும். அதையும் விட்டுட்டு அந்த பருப்பு கிடைக்கும் அந்த பாமாயில் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு டெய்லி ரேஷன் கடைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு அறிவிப்பாச்சு கொடுத்துருங்க, நாங்க ஆட்சியில் பேர் பருப்பு கொடுக்க மாட்டோம், ஆயில் கொடுக்க மாட்டோம் சொல்லிட்டா கூட அந்த பொதுமக்கள் பாவம் தினந்தோறும் ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டிய அவல நிலை இல்லை. மக்கள் மன்றத்தை எண்ணி பார்க்கப்பட வேண்டும். இந்த வணிகர்கள் வாழ்கின்ற பகுதியில் வியாபாரிகள் நினைத்துப்பார்கள், நாங்கள் ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கத்துக்காக குரல் கொடுக்கவில்லை, அந்த பொதுமக்களுக்காக நாங்கள் இங்கே வெயிலில் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் எப்படி இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் வாக்களித்து நான் மறக்கப்படவில்லை. ஆனால் எல்லாம் பேசுகின்ற பேச்சு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தான் நாட்டுடைய முதலமைச்சர் என்று கிராமம் பூரா பேசுகிற நிலைமை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. மின்சார கட்டணம் ஒரு அளவு வேணாமா? எதிர்கட்சியா இருக்கின்ற போது என்ன சொன்னீங்க? இந்த இருக்கின்ற பொறுப்பு அமைச்சரை பார்த்து கேட்கிறேன், எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது மின்சார கட்டணம் ஏற்ற மாட்டேன்னு போராட்டம் பண்ணீங்க. அதே நிலைமை நீடிச்சிருக்க மாதிரி நீடிச்சு கூடாதா? இன்னைக்கு மின்சார கட்டணம் ஏற்றிவிட்டார்கள், குப்பை வரி ஏற்றி விட்டார்கள், நம்ம வீட்டுக்கு வருகின்ற மின் குடிநீர் கட்டணத்தை ஏற்றி விட்டார்கள், சொத்து வரி ஏற்றி விட்டார்கள். இனிமேல் மக்கள் மேல எந்த வரி ஏற்ற முடியாது. அடுத்த கட்டமா ஏதோ பஸ் கட்டணத்தை ஏத்துறதா சொல்றாங்க. பஸ் கட்டணம் ஏத்துனா தீர்ந்து போச்சு, மக்கள் நினைத்துப்பார்கள். எம்எல்ஏ சொல்றாரு, நான் சொல்லல. குவார்டருக்கு வேற 20 ரூபாய் ஏத்திட்டாங்க காலையில. என்ன நியாயம்? அது எப்படியோ மேற்படி அடிக்கிறாள் எம்எல்ஏ பர்சனலா சொல்லிட்டு போயிருக்கான். இதையும் கொஞ்சம் சொல்லுங்க தலைவரை, நீங்க மின்சார கட்டணம் பாக்குறீங்க, நாங்க குடிக்கிறோம், எங்களுக்காக கொஞ்சம் குரல் கொடுங்கன்னாரு. அதுவும் எம்எல்ஏ வந்து குவார்டருக்கு 200 ரூபாய் ஏத்திட்டான்னு எம்எல்ஏ சொல்லிட்டு போயிருக்கான். அந்த மகனாத நீங்க சொல்லிருக்க மாட்டேன், சாராயம் குடிக்காதுன்னு சொல்லிருக்க வேண்டியதானே?
இல்ல இரு,
அது விளக்கமா வந்து எம்எல்ஏ ஆபீஸ் சொல்லிட்டு போயிருக்கான். என்னன்னு, நீங்க மின்சார கட்டணத்தையே பேசுறீங்க, எங்களுடைய ஆடி பாருது 200 ரூபாய் ஏத்தி அதையும் கொஞ்சம் சொல்லி குறைக்க சொல்லுங்கிறோம்.
10 லட்சம் கிடைக்கணும் தானே அப்படி சொல்றீங்க.
அதனால் வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகள் எதற்கும் பயப்பட வேண்டும். 1,10,00,000 வாக்கு இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் 18-15 கூட்டணியில் நின்றார்கள். திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் தனித்து நின்று பாருங்கள். அண்ணா திமுக நிற்கிற இடம் பூரா திராவிட டெபாசிட் இழக்கும். ஏனென்றால் இது அண்ணா திமுக வைரம் பாஞ்ச மண். அண்ணன் சொன்னாரே, சம்மல் என்ன சொல்லுவார், எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வழிநடத்தினார்கள். இருவரும் தலைவரும் சேர்ந்து இந்த இயக்கத்தை மறந்த பிறகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 1.5 கோடி தொண்டர்களை 2 கோடி தொண்டர்களை ஆக்கி இன்றைக்கு என்ன காரணம் மக்கள் மன்றத்திலே தினந்தோறும் பேசுகின்ற குரல் நேற்று சொன்னார் பிரஸ் மீட்டிங். அருமையான கேள்வி. நாம இவன் கருத்தை வந்து முதலமைச்சர் சொல்லலாம். அருமையா ஒரு அம்மா கேட்கறாங்க, ஏன் பொம்பளை மட்டும் தான் ஓட்டு போட்டோமா, ஆம்பளைக்கு ஓட்டு போடலையா, அப்புறம் ஆம்பளைக்கு பிரியலையா, ஆண்கள் இல்லாம பெண்கள் எப்படி நாங்க வாழ முடியும்? வீட்டுக்காரன் திட்டுறான், ஏமா நீ அங்கதானே, உனக்கு தான் பிரியம், எனக்கு என்னமான்னு சொல்ல நம்ம இங்க பேசு. ஓகே, வாழ்த்துக்கள் விடு. இப்படி நாட்டு மக்களை சிந்திக்கின்ற அரசு அந்த எடப்பாடியார் அரசு. அதனால்தான் சொல்லுகிறோம், பாச வியாபாரிகள் ஆத்தூர் நகரத்தில் இன்னொரு கூத்து, இந்த காலத்து கட்டாயத்தை சொல்லியாக வேண்டும். இங்கே ஒரு ஆத்தூர் நகராட்சி இருக்கிறது. ஒரு மனிதன் பிறக்கின்றான், ஒரு மனிதன் வாழ்கின்றான். இறந்த பிறகு அவன் உடல் அடக்கத்தை அந்த உடல் அடக்கம் என்கிற இடத்திலே அவர்கள் சில பேர் புதைப்பார்கள், சில பேர் எரிப்பார்கள். ஆனால் இந்தியாவிலே எந்த மாவட்டத்துக்கும் இல்லை, எந்த நகராட்சிக்கும் இல்லை, ஆத்தூர் நகராட்சி மட்டும் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணிருக்கானுவ. என்ன சொல்றான்? புதைக்கலாம் கூடாது, எரிக்கணுங்கிறான். ஏண்டாங்கிற அதுக்கு பல தடவை நம்ம ஆத்தூர் மோகன் சொல்லி சொல்லி பார்த்தாரு, முடியல. அவங்க ஒய்ஃபு கூட கவுன்சிலர் பேசியிருக்காங்க. அதுக்கு என்னடா காரணம்? எரிச்சா பணம் வராது, சரி புதைச்சா பணம் வராது, எரிச்சாதான் பணம் வரும் அப்படின்னு சொல்றான். நியாயமா? இங்க இருக்கின்ற வியாபாரிகள் சிந்தித்து பார்க்க வேணாமா? எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் 6 அடி உறுதி. ஆனால் அந்த மனிதன் பிறந்த பிறகு அவன் இறப்பதற்கு கூட இந்த நகராட்சியிலே அனுமதி மறுக்கப்படுகின்றார். இப்பேற்பட்ட ஆட்சிதான் இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த முதலமைச்சர் கவனத்துக்கு தெரியாதா? நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் மரியாதை கூட நேருக்கு தெரியாதா? ஆட்சியாளர் சொல்லிட்டோம், நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்கள். இருக்கின்ற ஆணையாளருக்கு தெரிய வேணாமா? நரசிங்கபுரத்தில் இருக்க ஆணையாளர் அந்த துப்புரவு பணியாளர் கூட பணம் இல்லை.
ஒரு பணம் அந்த துப்புரவு பணியாருக்கு பணம் வழங்கப்படவில்லை. இப்படி பல விதமான ஊழல்கள் மட்டும்தான் செய்துகின்ற அரசு இந்த அரசு. மின்சார கட்டணத்தை அந்த அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும், அந்த ஏத்தின கட்டணத்தை குறைக்கப்பட வேண்டும் என்றுதான் இந்த மாவட்ட புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக அண்ணன் எடப்பாடியை சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ரேஷன் கடையில் நிறுத்தப்பட்ட பொருட்கள் வழங்கப்பட வேண்டும். 10 ஆண்டுகள் திறமையான நிர்வாகம் நடத்தணும். அந்த நிர்வாகத்தை சீர் செய்து நீங்க உடனடியாக அந்த ரேஷன் நிறுத்தப்பட்ட பொருள்களை அதை விநியோகிக்கப்பட வேண்டும். நுகர்வோர் சங்கத்தை, நுகர்வோர் கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக அந்த ரேஷன் கடைக்கு முறையாக அந்த பருப்பு, அரிசி, அந்த பாமாயில வழங்கப்பட வேண்டும். இதெல்லாம் கண்டித்து தான் இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நண்பர்களே. அதனால் இந்த நாட்டுடைய முதலமைச்சருக்கு ஒரு அன்பான வேண்டுகோளாக வைக்கிறோம். பொறுப்பு அமைச்சர் சம்பந்தப்பட்ட அதிகாரி அழைத்து பாருங்கள். எதிர்கட்சியாக இருக்கின்ற கருத்தை 3 ஆண்டுகளாக மூடி வைத்திருக்கிறார்கள். இதனால் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில நாங்களும் பல தடவை சொல்லிட்டோம், மின்சாரம் ஏத்துறீங்க. அந்த முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சியில ஒரு டி ஆபீஸ் ஓபன் பண்ணாங்க. இன்னும் ஓபன் பண்ணலையே, இன்னும் கூட ஓபன் பண்ணல. 3 வருஷம் ஆச்சு. நினைச்சு பாருங்க, டி ஆபீஸ் முதலமைச்சர் ஓபன் பண்ணிட்டார், காணொலி காட்சியில ஓபன் பண்ண 2 வருஷம் ஆச்சு. அந்த விவசாயிகள் கேட்டா அந்த டி ஆபீஸே காணங்கிறாங்க. இதுதான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அவல நிலையை இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய காலத்தில் கட்டாயத்தில் இருக்கும் என்று சொல்லி சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த அனைத்து ஒன்றிய கழக செயலாளர் பூர்வ நன்றி சொல்லி, எக்காரணத்தை கொண்டும் முதலமைச்சர் எடப்பாடியார் இந்த வெயிலை பத்தி பயப்படாதீங்க. வெயில்ல கஷ்டப்பட்டாதான் நெல்லுக்கு போக முடியும். அதனால் பாதி பேர் நெல்ல நிக்காதீங்க, வாங்க இந்த பக்கம். அண்ணன் வேற சொல்லிட்டு இருக்காரு அமைப்பு செயலாளர், கொஞ்ச நாளைக்கு வெயில்ல கஷ்டப்பட சொல்லுப்பாங்கிறாரு. அதனால வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களோடு சேர்ந்து இவ்வளவு கூட்டத்தை சிறப்பான ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி சொல்லி, இறுதியாக நம்ம கண்டன உரை என்பது சாதாரண உரை அல்ல. கழகத்துடைய மூத்த உறுப்பினர், கழகத்துடைய அமைப்பு செயலாளர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே சிறப்புரையாற்றுகிறார். நன்றி, வணக்கம்.
வீர முழக்கத்தோட சொல்லுங்கண்ணா.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் இளங்கோவன் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் அவர் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு வருகை தந்திருக்கிற நம்மை எல்லாம் வரவேற்று வரவேற்புரையாற்றிய நம்முடைய மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மணி அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் இளங்கோவன் அவர்களுடைய ஆணையை ஏற்று இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் சார்பில் எழுச்சி உரையாற்றி வந்திருக்கின்ற நம்முடைய ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஜெயசங்கரன்.